Hello all, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கடுக்காயோட மருத்துவ பயன்கள் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஹெல்த் சம்மந்தமான வீடியோக்கள் போட்டுட்டு வரோம், உங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடுக்காயின் மருத்துவ பயன்கள். இது இந்தியாவை பூர்வீகமாக கொண்டு இருக்குது இந்த கடுக்காய். நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே சித்த மருத்துவத்தில் இது ரொம்பவும் பயன்படுத்தப்பட்டு வருது. இதை நிரூபிக்கும் வகையில் சித்த மருத்துவத்தில் பல நூல்களில் இந்த கடுக்காய் பற்றி எழுதப்பட்டிருக்கு. கடுக்காயின் மருத்துவ பயன்கள்: நீண்ட ஆயுளை தரக்கூடியது, மலமிளக்கியாக செயல்படுது, வயிற்று வலியை குறைக்கக்கூடியது, மேலும் வயிற்று பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது, தோல் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது, உடலை பலப்படுத்தும், வாத பித்த நோய்களை பறந்தோட வைக்குது, ஆரோக்கியம் கூடும், தலைமுடி உதிர்வை தடுக்குது, பல் பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த தீர்வாக இருக்குது, கண் பிரச்சனைகள் சரி செய்யுது, வயிற்று புண்களையும் சரி செய்யுது, நோய்களை குணப்படுத்துது, ஜீரண சக்தியை அதிகரிக்குது. இவையெல்லாம் கடுக்காயோட மருத்துவ பயன்கள். இதை ஒன்று ஒன்று பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம் வாங்க. நீண்ட ஆயுளை தரக்கூடியது. தினமும் நமது உணவில் கடுக்காயை சேர்த்து வந்தால் நமது உடலுக்கு தேவையான துவர்ப்பு சக்தியை தேவையான அளவு பெற்றுவிடலாம். கடுக்காய் தூளை தினமும் ஒரு ஸ்பூன் அளவு இரவு உணவுக்கு பின் சாப்பிட்டு வந்தால் நோய் இல்லாமல் நீண்ட காலம் வாழலாம். மலமிளக்கியாக செயல்படுது. இரவு தூங்க செல்வதற்கு முன் ஒரு தேக்கரண்டி கடுக்காய் பொடியை எடுத்து வெந்நீரில் கலந்து குடித்து வந்தால் மறுநாள் மலம் இலகாக வெளியேறும். வயிற்று வலியை குணப்படுத்துது. குழந்தைகள் வயிற்று வலியால் அழுகின்ற சமயங்களில் கடுக்காயை இழைத்து வயிற்றில் பற்று போல் போட்டால் வயிற்று வலி பறந்து போய்விடும். வயிற்று பிரச்சனைகள் சரியாகும். பதினைந்து கிராம் கடுக்காய்த்தூள், பதினைந்து கிராம் கிராம்புத்தூள் ஒரு டம்ளர் நீர் விட்டு கொதிக்க வைத்து ஆறிய பின் அதிகாலையில் குடித்து வந்தால் நாலைந்து முறை பேதி போகும். அதன் பின் மலச்சிக்கல், வயிற்று பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும். தோல் பிரச்சனைகள் நீங்க தோல் படை நமைச்சல் உள்ளவர்கள் கடுக்காயை சந்தனக்கல்லில் அரைத்து பாதிப்பு உள்ள இடங்களை தடவி வந்தால் தோல் பிரச்சனைகள் நாளடைவில் சரியாகிவிடும். உடலை பலப்படுத்தும். கடுக்காய் பொடியை தூளாக்கி இரவு சாப்பிட்டதும் அரை தேக்கரண்டி பொடியை வாயில் போட்டு ஒரு டம்ளர் நீரை குடித்து வந்தால் உடல் வலுப்பெறும். வாத பித்த நோய்கள் பறந்தோடும்.
கடுக்காய் தூள் பத்து கிராம், அதே அளவு சுக்கு மற்றும் திப்பலி கலந்து கொண்டு காலை மாலை அரை ஸ்பூன் வீதம் இருபத்தொரு நாட்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா வாதம் மற்றும் பித்த நோய்கள் சரியாகுது, ஆரோக்கியம் கூடுது. கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் ஆகியவை சேர்ந்து தான் திரிபாலா சூரணம். திரிபாலா சூரணத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் ஆரோக்கியம் மேம்படும். தலைமுடி உதிர்வை தடுக்குது. கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் பொடிகளை ஒன்றாக கலந்து இரவு தண்ணீரில் காய்ச்சி ஊற வைத்து காலையில் எலுமிச்சை பழச்சாறு கலந்து தலையில் தேய்த்து குளித்து வந்தால் தலைமுடி உதிர்வு சரியாகும். பல் பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த தீர்வு. கடுக்காய் பொடியை கொண்டு பல் துலக்கினால் பற்கள் உறுதியாகும், ஈறுகளில் ஏற்படும் பிரச்சனைகளும் குணமாகும். கண் பிரச்சனை சரியாகும். இருபத்தைந்து கிராம் அளவுக்கு கடுக்காய் பொடியுடன் ஒரு டம்ளர் நீர் சேர்த்து கொதிக்க வைத்து அரை டம்ளர் நீராக சுண்டிய பின்னர் அதை குடித்து வந்தால் கண் நோய்கள் குணமாகும். வயிற்றுப்புண்கள் குணமாக இருபது கிராம் கடுக்காய் பொடியுடன் இருபது கிராம் நெய் சேர்த்து வறுத்து இந்து உப்பு சேர்த்து இரண்டு கிராம் வீதம் மூன்று வேளை சாப்பிட்டு வந்தால் வயிற்றுப்புண்கள் சரியாகும். ஜீரண சக்தியை அதிகரிக்குது. மூன்று கடுக்காய் தூள்களை எடுத்து தேவையான அளவு இஞ்சி, மிளகாய், புளி, உளுத்தம்பருப்பு சேர்த்து எல்லாவற்றையும் நெய்யில் வதக்கி எடுத்து உப்பு சேர்த்து துவையலாக அரைத்து சாதத்துடன் பிணைந்து சாப்பிட்டு வந்தால் ஜீரண சக்தி அதிகரிக்கும். ஸோ நீங்கள் உங்கள் உணவில் டெய்லியும் கடுக்காய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களோட உடலில் ஏற்பட எல்லா நோய்களுக்கும் ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த் சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.